இந்தியாவிலே 30 கோடி மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் நிலநடுக்கம் உருவாகப் போகின்றதா? வாங்க அது தொடர்பில் விரிவாக பார்க்கலாம். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். இமயமலையிலே ஏற்படக்கூடிய நிலநடுக்கமானது பெருங்கடலில் ஏற்படாமல் நேரடியாக நிலத்தின் மீது தாக்கம் ஏற்படுத்தும் என பில்காம் எச்சரித்துள்ளார். மியன்மாரில் கடந்த மார்ச் 28ஆம் தேதி ரிக்டர் அளவுகோலில் 7.7 அளவிலான நிலநடுக்கம் தாக்கியது. இதில் அண்டை நாடான தாய்லாந்தும் பாதிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கத்திற்கு 2700க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 4500 பேர் காயமடைந்தனர். இதில் பாலங்கள் இடிந்தன, கட்டடங்கள் சரிந்தன, பலர் மண்ணில் உயிருடன் புதைந்தனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இந்த நிலநடுக்கமானது 300 ஆண்டுகளுக்கும் இணையான ஆற்றலை வெளிப்படுத்தியுள்ளது என நிபுணர்கள் தெரிவித்தனர். இது உலக அளவில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியதை தொடர்ந்து தற்போது இந்தியாவில் பாரிய அளவில் நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நிபுணர்களின் கணிப்பின்படி இமயமலை பகுதியில் தவிர்க்க முடியாத வகையில் ரிக்டர் அளவுகோலில் 7 அல்லது அதற்கு மேற்பட்ட அளவில் நிலநடுக்கம் ஏற்படும் என தெரிவித்துள்ளனர். அதாவது இந்தியாவின் பாதிக்கும் மேற்பட்ட பகுதி 59% அளவிற்கு நிலநடுக்க பாதிப்பிற்கு உள்ளாகும் பகுதிகளாக இருக்கின்றது. குறிப்பாக இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள் நிலநடுக்க பாதிப்பை சந்திக்கலாம் என்கின்றார்கள். அதேபோல வடகிழக்கு மாநிலங்களும் அதிக ஆபத்து மண்டல பகுதிகளில் அமைந்துள்ளது. அத்துடன் டெல்லி, மும்பை மற்றும் கொல்கத்தா ஆகிய முக்கிய நகரங்களும் ஆபத்து ஏற்படும் பகுதியில் அமைந்துள்ளது என்று கூறுகின்றனர். இந்த தாக்கத்தினால் கோடிக்கணக்கில் மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதற்கு காரணம் இந்தியாவில் நிலநடுக்க தடுப்பு கட்டுமானங்களுக்கான விதிகளின்படி கட்டடங்கள் கட்டப்படுவது இல்லை என்பதுதான். விரைவாக கட்டடங்கள் கட்டப்படுவதால் விதிகள் பெரும்பாலும் பின்பற்றப்படுவதில்லை என்றும் கூறப்படுகிறது. இதன் விளைவாக நகர பகுதிகள் அதிக ஆபத்துக்களை சந்திக்கின்றன. இந்த சூழலில் இமயமலையில் ஏற்படக்கூடிய நிலநடுக்கம் பெருங்கடலில் ஏற்படாமல் நேரடியாக நிலத்தின் மீது தாக்கம் ஏற்படுத்தும் என அமெரிக்க புவி இயற்பியலாளரான ரோஜர் பில்காம் எச்சரித்துள்ளார். இதனால் பூமி கடுமையாக குலுங்கி 30 கோடி மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது மக்கள் தொகை மற்றும் பொருளாதார மையங்களை பாதிப்பதால் பேரழிவு ஏற்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், ஒவ்வொரு நூற்றாண்டிலும் தீபத்தின் தென்முனைக்கு அடியில் 2 மீட்டர் அளவிற்கு india சரிந்து வருகின்றதாம். சில நூறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை. இதனால் பூமி கடுமையாக குலுங்கி 30 கோடி மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது மக்கள் தொகை மற்றும் பொருளாதார மையங்களை பாதிப்பதால் பேரழிவு ஏற்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், ஒவ்வொரு நூற்றாண்டிலும் தீபத்தின் தென்முனைக்கு அடியில் 2 மீட்டர் அளவிற்கு india சரிந்து வருகிறது என்றும் சில நூறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இமயமலையில் இந்த அளவிலான சரிவினால் ரிக்டரில் 8 அளவிலான நிலநடுக்கம் இமயமலையை தாக்குகின்றது. ஆனால் கடந்த 70 ஆண்டுகளில் இமயமலையை கடுமையாக தாக்கும் அளவிலான அழுத்தம் வெளிப்படாமல் உள்ளது என்றும் அது நிச்சயம் நிகழும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில்தான் கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை பார்த்தோமானால் 2001ஆம் ஆண்டில் குஜராத்தின் பூஜ் நகரில் நிலநடுக்கம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இதனால் 1000 கோடி அமெரிக்க டாலர் அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து 2015ஆம் ஆண்டு நேபாளத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் வட இந்தியாவிலும் தாக்கம் உண்டாக்கியது. இதனால் 700 கோடி அமெரிக்க டாலர் அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டது. ஆனால் இன்னும் அதிலிருந்து பாடம் கற்கவில்லை. india போலில்லாமல் ஜப்பான் மற்றும் சிலி நாடுகள் தீர்க்கமுடன் செயல்படுகின்றன. இந்தியாவை போன்றே அவை நிலநடுக்க அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றன. ஆனால் அவற்றிற்கு சரியான தீர்வையும் காணுகின்றன. கடுமையான கட்டட விதிகளை அமல்படுத்துகின்றன. விரைவான பதில் நடவடிக்கைகளுக்கான சாதனங்களை கொண்டுள்ளன. சமூக தயாராகுதலுக்கு நிதி முதலீடு செய்கின்றன. அந்த நாடுகளின் நகரங்கள் நிலநடுக்க பாதிப்பிற்கு எதிராக திறன் பெற்றவை அல்ல. எனினும் மக்கள் அவற்றின் பாதிப்புகளிலிருந்து தப்பிவிடுகின்றார்கள். இந்த நிலையில்தான் அமெரிக்க புவி இயற்பியலாளரான ரோஜர் பில்காம் இந்தியாவிலேயே பூமி கடுமையாக குலுங்கி 30 கோடி மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.